தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து முதல்வர் stalin வீடியோ வெளியிட்டுள்ளார். தொகுதி மறுசீரமைப்பு தான் தற்போது பேசும் பொருளாக உள்ளது. நாளைய கூட்டத்தில் ஒரு முடிவு எடுக்கப்படும். நமது முன்னெடுப்பு இந்தியாவை காக்கும் என்று stalin உறுதி அளித்துள்ளார். சென்னையில் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக நாளை நடக்கும் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் பங்கேற்குமாறு ஏழு மாநில முதல்வர்களுக்கு முதல்வர் stalin அழைப்பு விடுத்துள்ளார். தொகுதி மறுவரையறை கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் நாளை நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்பதற்காக கேரள முதல்வர் பினராயி விஜயன் திருவனந்தபுரத்திலிருந்து விமானம் மூலம் சென்னை வந்தார். அவரை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், திமுக எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். கிண்டியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் பினராயி விஜயன் தங்கியுள்ளார். தேமுதிக பொதுச் செயலர் பிரேமலதா திமுக கூட்டணியில் சேர காய் நகர்த்தி வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்தன. இதனால் தேமுதிகவிற்கு ராஜ்யசபா எம்பி பதவியும் சட்டசபை தேர்தலில் இரட்டை இலக்கத்தில் சீட் கிடைக்கவும் வாய்ப்பு உள்ளது என்றும் தெரிவித்தனர். இந்து கடவுளான முருகனின் கோவில் அமைந்துள்ள மதுரை திருப்பரங்குன்றம் மலையை காக்க வேண்டும், சென்னையில் வேல் யாத்திரை நடத்தி அனுமதி கோரி ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் ஹைகோர்ட்டின் உத்தரவுக்கு எதிராக பாரத் இந்து முன்னணி சார்பில் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் காட்டூரணியில் உள்ள டாஸ்மாக் கடை சுவற்றில் முதல்வர் stalin படத்தை பாரதிய ஜனதா மாநில மகளிர் அணி துணைத் தலைவர் கலாராணி நிர்வாகிகளுடன் சென்று ஒட்டினார். இது தொடர்பாக டாஸ்மாக் கடை விற்பனையாளர் பாலமுருகன் அளித்த புகாரின் பேரில் கலாராணி, குமார், சக்கரவர்த்தி ஆகியோர் மீது கேணிக்கரை போலீசார் ஜாமீனில் வெளியே வர முடியாத பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிந்துள்ளனர். அமைச்சர் பொன்முடி மீது சேறு வீசிய விவகாரத்தில் இருவேல்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த ராமகிருஷ்ணன் என்பவர் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் அவர் ஜாமீன் கேட்டு ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். மனுவை விசாரித்த நீதிபதி சுந்தர் மோகன் அவருக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டார். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் இயக்கப்பட உள்ள டிரைவர் இல்லா மெட்ரோ ரயிலின் முதல் சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றது. மூன்று கிலோமீட்டர் தூரம் இருபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் டிரைவர் இல்லா மெட்ரோ ரயிலை இயக்கி சோதனை நடந்துள்ளது. இது தொடர்பாக வீடியோவை மெட்ரோ ரயில் நிர்வாகம் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளது. தமிழக மின்வாரியத்தின் சொந்த அனல் மின் நிலையங்களில் இரண்டாயிரத்து நாற்பது மெகாவாட் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இரண்டாயிரம் மெகாவாட் வரைதான் மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த பற்றாக்குறையை சமாளிக்க தனியாரிடம் கூடுதல் மின்சாரம் வாங்கப்படுகிறது. மின்வாரிய தலைவர் ராதாகிருஷ்ணன் வடசென்னை அனல் மின் நிலையத்தில் ஆய்வு செய்தார். அனல் மின் நிலைய செயல்பாடுகள், உற்பத்தி திறன், நிலக்கரி கையாளும் பணிகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார்.
சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சற்று குறைந்துள்ளது. ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் அறுபத்து ஆறாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் எட்டாயிரத்து இருநூற்று எழுபது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி விலையும் குறைந்துள்ளது. கிராமுக்கு இரண்டு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்று பனிரெண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
நாட்டில் அங்கீகாரம் பெறாத போலியான கல்வி நிறுவனங்கள் கவர்ச்சியாக விளம்பரம் செய்து மாணவர்களை சேர்த்து பட்டங்களை வழங்குகின்றன. இதனால் மாணவர்களின் முன்னேற்றமும் பெற்றோரின் பொருளாதாரமும் பாதிக்கப்படுகிறது என யுஜிசி தெரிவித்தது. அதனால் போலியான நிறுவனங்கள் யுஜிசியால் அடையாளம் காணப்பட்டு அவற்றின் பட்டியல் W W W dot U G C dot A C dot I N என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. டல்லாஸை சேர்ந்த என்ஆர்ஐ மாணவர் சித்தார்த் நந்தியாலா புது ஆப்பை வடிவமைத்துள்ளார். அந்த ஆப் மூலம் மாரடைப்பை சில வினாடிகளில் கண்டறிய முடியும். அவருடைய கண்டுபிடிப்புக்கு பலரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.
வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த மேட்டுக்குளம் பகுதியில் வீட்டின் பூட்டை கேஸ் கட்டிங் மூலம் கட் செய்து உள்ளே புகுந்த கொள்ளையர்கள் திருமணத்திற்காக வைத்திருந்த ஐம்பது சவரன் தங்க நகைகள் மற்றும் ஐநூறு கிராம் வெள்ளிப் பொருட்களை கொள்ளையடித்து தப்பினர். இதுகுறித்து காட்பாடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தருமபுரி மாவட்டம் சேலம் தேசிய நெடுஞ்சாலை அருகே பள்ளி ஆசிரியை வீட்டில் நூறு பவுன் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் போலீசார் மூன்று தனிப்படைகள் அமைத்து தேடி வருகின்றனர். இந்நிலையில் அதியமான் கோட்டை அருகே போலீசார் நடத்திய வாகன தணிக்கையின் போது மூன்று கொள்ளையர்கள் பிடிபட்டனர். சூட் சுரேஷ், துர்கா நம்பி, கார்த்திக் ஆகிய மூவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து முப்பது சவரன் நகை மற்றும் காரை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். திருட்டு சம்பவத்தில் தொடர்புடைய மேலும் மூவரை போலீசார் தேடி வருகின்றனர். தமிழகத்தில் அடுத்த மூன்று நாட்களுக்கு இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதிக வெப்பநிலையும் அதிக ஈரப்பதமும் இருப்பதால் உடலில் அசௌகரியங்கள் ஏற்படலாம் எனவும் எச்சரித்துள்ளது. ஒடிசா மாநிலத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வெயிலில் இருந்து பள்ளி குழந்தைகளை பாதுகாக்க பள்ளி நேரத்தை அம்மாநில அரசு மாற்றியுள்ளது. ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை காலை ஆறு முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை மட்டுமே பள்ளிகள் செயல்படும் என அறிவிக்கப்பட்டு இன்று முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. பீகார் மாநிலம் பாட்னாவில் உள்ள பாடலிபுத்ரா விளையாட்டு மைதான வளாகத்தில் நேற்று மாநில அரசு சார்பில் விளையாட்டுப் போட்டி துவக்க விழா நடந்தது. இதில் முதல்வர் நிதிஷ்குமார், அமைச்சர்கள், உயரதிகாரிகள் கலந்து கொண்டனர். துவக்க விழாவில் முதல்வர் நிதிஷ்குமார் தேசிய கீதத்திற்கு மரியாதை செலுத்தாமல் குறும்பு செய்த வீடியோ சர்ச்சையாகியுள்ளது. அமெரிக்காவை போன்று மாநில அரசுகளும் தங்களின் வருவாயை அதிகரிக்க வருமான வரியை விதிக்கலாம் என்று ரிசர்வ் வங்கியின் முன்னாள் கவர்னர் சி ரங்கராஜன் யோசனை தெரிவித்துள்ளார். மாநில வரி வருவாயை அதிகரிக்க வேண்டுமெனில் கட்டாயம் வரி கட்டமைப்பை விரிவுபடுத்த வேண்டும். வரி வருவாயை அதிகரிக்க செலவின வரி மற்றும் பண பரிவர்த்தனைகளுக்கு நேரடி வரிகளை விதிக்க வேண்டும் என்றும் சொன்னார்.
திரைப்படங்களில் பெண்களை தவறான முறையில் சித்தரித்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெலுங்கானா மகளிர் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. பெண்களை படங்களில் கௌரவமான முறையில் காண்பிப்பது திரைப்படத்துறையின் தார்மீக பொறுப்பு, அவர்களை இழிவுபடுத்தக்கூடாது எனவும் கூறியுள்ளது. இந்தியாவுடன் எனக்கு நல்ல உறவு உள்ளது. ஆனால் இந்தியாவுடன் எனக்கு இருக்கும் ஒரே பிரச்சனை என்னவென்றால் அவர்கள் உலகிலேயே அதிக வரி விதிக்கும் நாடுகளில் ஒன்றாகும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொன்னார். அவர்கள் அந்த வரிகளை கணிசமாக குறைப்பார்கள் என்று நான் நம்புகிறேன் என்றும் தெரிவித்தார். சென்னை மும்பை அணிகள் மோதும் போட்டி சேப்பாக்கம் மைதானத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி நடக்கிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வீரர்கள் ஏற்கனவே சென்னை வந்துள்ள நிலையில் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான மும்பை இந்தியன்ஸ் அணி இன்று விமானம் மூலம் சென்னை வந்தனர். மும்பை அணி வீரர்களை தமிழ்நாடு கிரிக்கெட் சங்க நிர்வாகிகள் வரவேற்று சொகுசு பஸ்கள் மூலம் நட்சத்திர விடுதிகளுக்கு அழைத்துச் சென்றனர்.